கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிர்வாகம் சார்பில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அதிகாரி ஸ்ரீ வெங்கடா பிரியா, கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் ஒரு பகுதியாக வடக்கனந்தல் கோமுகி அணை மற்றும் சூளாங்குறிச்சி மணிமுத்தா அணைகளில் நீர் இருப்பு குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று அதிகாரிகளுக்கு அறிவுரைகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கும் ஏரிகளில் இருந்து நுக்கம்பாளையம் பெரும்பாக்கம் இணைப்பு சாலையில் உள்ள பக்கிங்காம் கால்வாய்க்கு செல்லக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அதிகாரியும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குநருமான கிராந்திகுமார், மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா ஆகியோர் நேரில் பார்வையிட்டு மேற்கொண்டனர். பின்னர் தாழம்பூர் DLF பகுதியில் உள்ள மழைநீர் வடிகால்வாய் பணிகள், ஒட்டியம்பாக்கம் ஏரியின் உபரிநீர் செல்லும் கால்வாய்களையும் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் போது சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்த நிலையில் பேரிடர் மேலாண்மை அவசர கால கட்டுப்பாட்டு அறையில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் பேரிடர் மேலாண்மை அவசர கால கட்டுப்பாட்டு அறையில் மாவட்ட ஆட்சியர் அப்துல் ரஹ்மான் நேரில் ஆய்வு செய்தார். கீழ்பெரும்பாக்கம் தரைப்பாலத்தில் மழைநீர் தேங்காமல் நடவடிக்கை எடுக்க நகராட்சி நிர்வாகத்திற்கு அவர் உத்தரவிட்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த தொடர்மழை காரணமாக பூண்டி ஏரிக்கு நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. இதனையடுத்து ஏரியில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கொசஸ்தலை ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அறிவுறுத்தியுள்ளார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவசரகால கட்டுப்பாட்டு மையம் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மழையால் பாதிக்கப்படும் மக்களை தங்க வைக்க 5 பாதுகாப்பு மையங்களும் 669 தற்காலிக முகாம்களும் தயார் நிலையில் உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
வந்து நம்ம ஆல்ரெடி 130 இடங்கள் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். அது வந்து எல்லாமே சேர்த்து அதுல ஒரு 47 பகுதிகள் மிகவும் அதிகமா வந்து நம்மளுக்கு வந்து தண்ணீர் தேங்குறதுக்கான பகுதிகள் இருக்கு. அதுக்கு தான் நம்ம ஸ்டெப்ஸ் மோஸ்ட்லி எடுத்திருக்கோம். அது எல்லாமே மோஸ்ட்லி பூந்தமல்லி, ஆவடி, மீஞ்சூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி இந்த ஏரியாஸ்ல தான் அதிகமான பகுதிகள் வருது. அந்த பகுதிகளுக்கு ஒவ்வொரு 2-3 பகுதிகளுக்கு ஒரு தனி டெப்டி கலெக்டர், துணை ஆட்சியர் தலைமையிலேயே ஒரு டீம் போட்டு நம்ம வந்து பண்ணி ரொம்ப அதிகமா தண்ணி வந்துச்சுன்னா அந்த இடங்கள்ல அவங்கள நம்ம தங்க வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அங்க வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், டாய்லெட்ஸ் அந்த மாதிரி ஃபெசிலிட்டி, அதே மாதிரி அவங்களுக்கு உணவு சமைக்கிறதுக்காக நம்ம கூட்டுறவுத்துறை மூலியமா அவங்களுக்கு தேவையான ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம்.